بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يقول الرب تعالى: من شغله القرآن عن ذكري ومسألتي أعطيته أفضل ما أعطي المسائلين، وفضل كلام الله تعالى على سائر الكلام كفضل الله تعالى على خلقه. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா துஆவிற்கு தனி ஒரு நன்மைகள் ஏராளமாக வச்சிருக்கிறான். அதே போல திக்ர் அதுக்கு ஒரு தனி நிறைய ஏராளமான நன்மைகள் எல்லாம் வச்சிருக்கிறான். இந்த இரண்டு நன்மைகளையும் தனித்தனியா ஒவ்வொரு பாபுகள் எழுதப்பட்டிருக்கு. திக்ருக்கு அவ்வளவு நன்மைகள், துஆவுக்கு அவ்வளவு நன்மைகள், ரெண்டுக்கும் எவ்வளவு வலிமைகள், வறுமையில் அதுக்கு தரப்படக்கூடிய அற்புதமான அந்தஸ்துகள். நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த ஹதீஸ்ல சொல்லக்கூடிய விஷயம், ஒரு மனிதர் குர்ஆன் ஓதுவதால், குர்ஆன் மனனம் செய்வதால், குர்ஆனை அதோட விளக்கங்களை தெரிந்து கொள்வதால், அல்லது வேறு விதமாக அதை ஆய்வு செய்வதற்கு முற்பட்டதால், இந்த ரெண்டு விஷயத்திலே அவருக்கு நேரம் கிடைக்கல. ஒண்ணு துஆவுக்கு அதிகமா நேரம் கிடைக்கல, அல்லது திக்ருக்கு அதிகமா நேரம் கிடைக்கல. சல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த மனிதருக்கு இந்த இருவருக்கு கொடுப்பதை விட பன்மடங்கு அல்லாஹ் கொடுப்பான். யாருக்கு இருவர் கொடுப்பதை விட திக்ரு செய்யக்கூடியவருக்கும் துஆ செய்யக்கூடியவருக்கும் அல்லாஹ் எவ்வளவு கொடுப்பானோ அதை விட இரு மடங்கு இவர்களுக்கு கொடுப்பான். யாருக்குன்னு சொன்னா குர்ஆன் ஓதக்கூடியவர், குர்ஆனை மன்னனம் செய்யக்கூடியவர், குர்ஆனை ஆய்வு செய்யக்கூடியவர். இதில் ஈடுபடுவதால் இந்த ரெண்டுக்கும் ஒரு நேரம் கிடைக்கல அப்படின்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரெண்டுடைய கூலியை விட அதிகம் இரு மடங்காக இந்த குர்ஆன் ஓதுவர் கொடுப்பான். சல்லல்லாஹு சொன்னாங்க, இது சொல்வது சல்லல்லாஹு சொல்லல, ஹதீஸை குதுசி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் யகூலு ரப்பு தஆலா அப்படின்னு தான் சல்லல்லாஹு அழைக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆன் ஓதுவதில் ஈடுபட்டதால், குர்ஆனை மனனம் செய்வதில் ஈடுபட்டதால், குர்ஆனை ஆய்வு செய்வதில் ஈடுபட்டதால் திக்ருக்கும் துஆவுக்கும் ஒரு நேரம் கிடைக்கல அப்படின்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திக்ர் செய்யக்கூடியவருக்கும் துஆ செய்யவருக்கும் எவ்வளவு கொடுப்பாரோ அதை விட அதிகமாக ஒரு ஹதீஸ்ல அது அவரை விட இரு மடங்கு அல்லாஹ் இவருக்கு கொடுப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குர்ஆன் ஓதக்கூடிய அந்த நேரங்களாக இருக்கட்டும், மரணம் செய்யக்கூடிய நேரங்களாக இருக்கட்டும், இதை ஆய்வு செய்யக்கூடிய நேரங்களாக இருக்கட்டும், அவ்வளவு பாக்கியமானது, அவ்வளவு பாக்கியமானது. எந்த அளவுக்கு நம்ம சிறப்பா நம்ம அதை விளங்கணும் அப்படின்னா, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவு பெரிய வீரம். எப்ப இஸ்லாத்துக்கு வந்தாங்களோ, எப்பொழுதெல்லாம் அவருடைய படை தளபதியாக வச்சு அனுப்புனாங்களோ, செல்லக்கூடிய எல்லா யுத்தத்திலையும் வெற்றி தான். அவ்வளவு அற்புதமான ஒரு பெரிய தியாகம் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
காலம் முழுக்க எல்லா போர்க்களத்திலையும் கலந்துருப்பாங்க. அவங்க இல்லாம இந்த போருக்கு அனுப்ப முடியாது. அவ்வளவு சென்றாலே வெற்றி, போரோட வியூகங்கள் எல்லாமே தெரியும். ஆனா அந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணிக்கின்ற பொழுது சொன்னாங்கன்னா, குர்ஆனுடைய பிரதிகளை இடத்துல எடுத்துட்டு வாங்க. குர்ஆன் எழுதப்பட்ட பிரதிகளை எடுத்துட்டு வந்த பிறகு அதை அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டான், கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்க. நான் யுத்த களத்தில் கலந்து கொள்வதால், என்னுடைய நேரங்கள் அதிகமாக யுத்த களத்தில் செலவிட்டதால் உன்னோடு நான் அதிகம் உறவாட முடியவில்லை, உன்னை அதிகம் ஓத முடியவில்லை, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டே அழுதுகிட்டே அவன் உயிர் பிரிஞ்சிச்சு. அவ்வளவு பெரிய சஹாபி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவன் உயிர் எப்படி பிரிஞ்சிச்சுன்னு அவன் வரலாறு புரட்டுனீங்கன்னா கடைசியில் இப்படிதான் குர்ஆனுடைய பிரதியை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டே போனான். நான் யுத்த களத்தில் கலந்து கொண்டதா, எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம் யுத்த களத்தில் கலந்து கொள்வது. என்ன போற இடங்கள்லாம் வெற்றி தான். அவ்வளவு அற்புதமான ஒரு பெரிய ஒரு போராளி மட்டுமல்ல, ஒரு போர் தியாகி. அவங்க சொல்றாங்க கடைசியில் அந்த குர்ஆனை கட்டி பிடிச்சிட்டு, நான் யுத்த களத்தில் கலந்து கொண்ட காரணத்தினாலே உன்னோடு அதிகம் நேரம் செலவிட முடியவில்லை அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க உயிர் பிரிகிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனுடைய வலிமையை உணர்ந்து அதனோடு அதிகம் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானா. சுப்ஹானல்லாஹி.